அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுடைய வரலாற்றில் பாடலும் கவிதைகளும் போரின் பற்றிய வெற்றிகளை பற்றி பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்றைய கேள்விகள். கேள்வி 1, ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் எந்த குர்ஆனுடைய அத்தியாயத்தின் வசனங்களை அவர் ஒரு சிறப்புரையாற்றினார்? ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் எழுந்து, உடல்நிலை சரியில்லாமல் எழுந்து எந்த ஒரு குர்ஆனுடைய அத்தியாய வசனங்களை உரை நிகழ்த்தினார்? இதுதான் கேள்வி 1. கேள்வி 2, முதல் நாள் போர் நடைபெறுகிறது. அதில் முஸ்லிம் தரப்பிலிருந்து அம்ர் பின் மஅதி கர்ப் ரலி அவர்களை இறக்குறாங்க. அவர் ஈரானிய படையிலிருந்து வந்த ஒரு ஆளை கொல்றாங்க. அவங்க எந்தெந்த விதத்தில் அவர்களை கொன்றார்? கேள்விகளை நல்லா கேட்டுக்கங்க, கொஞ்சம் பெருசாக எழுதுகிற மாதிரி இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பார்த்து அதை அனுப்புங்க. கேள்வி 3, போர் ரொம்ப உக்கரமாக போய்கிட்டு இருக்கு. திடீர்னு கொஞ்சம் போரோட நிலைமை தாக்கு பிடிக்க முடியாமல் கவலைக்குள்ளாக ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் ஆகுறாங்க. அந்த சமயத்தில் ஒரு குலத்தை கூப்பிட்றாங்க. ஒரு குலத்தை கூப்பிட்டு, ஒரு குலத்தை விட வாலிபரை கூப்பிட்டு, நீங்கள் உங்களுடைய படை வீரர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாட்டு நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் சொல்கிறாங்க. இதுக்கோட பதில் நீங்கள் என்ன தரணும்னா, அந்த குலத்தை சேர்ந்தவர் யார், அது ஒரு வாலிபர், அது என்ன குலம் அப்படிங்கிறத தான் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எனக்கு சொல்லணும். கேள்வி 4, இரண்டாவது நாள் வந்துடுது. அந்த டைமில் வீரர்களுக்கு எல்லாமே ஒரு ரலி அவங்க உத்தரவிடுறாங்க. என்ன அப்படின்னா, அன்னைக்கு ஒட்டகங்களை எல்லாத்தையுமே ஒரே கயிறில் கட்டி அடுத்தடுத்தலாம் கெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, கட்டளையிடுறாங்க. அவங்களுடைய பெயர் என்ன? நல்லா கேட்டுக்கங்க. ரெண்டாவது நாள் தொடங்கிடுது. தொடங்கினோடனே ஒட்டகங்களை எல்லாத்தையுமே ஒரே கயிறால் என்ன செய்யுங்க, பிணைச்சி கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கட்ட சொல்கிற உத்தரவிடுற அந்த நபருடைய பெயர் என்ன அப்படிங்கிறது தான் இன்ஷா அல்லாஹ் நான்காவது கேள்வி.
கேள்வி 5, ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுடைய மனைவியின் பெயர் என்ன? ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுடைய மனைவியின் பெயர் என்ன? இன்ஷா அல்லாஹ் இதை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க உங்களுடைய பதில்களை. நீங்கள் அனுப்ப வேண்டிய எண் 76678778745. பதிலளித்த அனைவருக்கும் அல்லாஹ் நற்கூலி வழங்குவானாக. இன்ஷா அல்லாஹ் நம்மை இன்று இங்கு இம்மையில் ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையிலும் ஒன்று சேர்த்து சொர்க்க சோலையில் நம்மளையும் ஒரு மனிதராக ஆக்கி அருள்வானாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.